வணக்கம் நண்பர்களே. இன்றைய இறையாற்றல் பகிர்தலில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைவரையும் வரவேற்கிறேன். நம்ம அடிக்கடி பணிவு, நன்றி உணர்வு, உண்மை அது இருக்கிறது தான் இறையாற்றல் பெறுவதற்கு, அது தக்க வச்சுக்கிறதுக்கு ஒரே வழி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அந்த பணிவுன்னா என்ன, யார்கிட்ட பணிவாக இருக்கணும், நன்றி உணர்வுனா என்ன, அதை அதே மாதிரி உண்மைங்கிறது எது அப்படிங்கிறத பற்றி என்னுடைய புரிதலை நான் சொல்ல. பணிவு என்பது என்னன்னு நான் புரிஞ்சிருக்கேன்னா, இந்த பிரபஞ்சத்தை எல்லாத்தையும் படைத்த அந்த படைப்பாற்றல் எதையுமே எதோடவையோ ஒப்பிட்டு படைக்கலை. ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனி தகுதி இருக்கு, தனி சிறப்பு இருக்கு. நம்ம மனிதர்கள் தன்னைத்தான் பெரியதுன்னு நினச்சிக்கிறோம், தான் தான் பெரிய மிக சிறந்த புத்திசாலின்னு நினைக்கிறோம். அதை வெறுமனே இயற்கையை கவனிச்சோம்னா அது எவ்வளவு பெரிய தவறான புரிதல் அப்படிங்கிறத நமக்கு விளக்கிடும். இந்த இயற்கை சிறு தூசியிலிருந்து, சிறு நுண்ணுயிரிலிருந்து மிகப்பெரிய படைப்புகள் வரைக்கும் எல்லாமே தனித்தன்மையோடு இயங்குது. ஒவ்வொன்றுக்கும் தனி சிறப்பு இருக்குது. இதில் நான்கிற, அதாவது நான் என்பது என்னது, எனது அப்படிங்கிற கர்வத்தில் நம்ம இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனது தன்மை தான் சிறப்பு அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த வகையில் நம்ம புரிதல் மேம்படும் போது எல்லாத்துக்குள்ளேயும் அந்த இறைத்தன்மை தான் இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் அதனுடைய தனிச்சிறப்பு இருக்குது என்பதை நம்ம உணர்ந்துக்கிட்டோம்னா இயல்பாகவே எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிற அந்த உயிர் மூல ஆற்றலை நம்ம கவனிக்க ஆரம்பிச்சிருவோம். பணிவுங்கிறது தானாக வந்துடும். நன்றி உணர்வுங்கிறது பார்த்தீங்கன்னா, நன்றி உணர்வை ஒரு திருப்தி மனநிலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம ஒரு நல்ல உணவு கிடைக்குது, அதை நம்ம சாப்பிட்றோம். சாப்பிட்ட உடனே வரக்கூடிய ஒரு திருப்தி, மகிழ்ச்சி இருக்கு பாருங்க, அதைத்தான் நன்றி உணர்வு சொல்லுவாங்க. இந்த நன்றி உணர்வு யாருக்கு வரும்னா, அடுத்தவங்களை மதித்து அவங்க கொடுக்குறத மகிழ்ச்சியை வாங்கி பயன்படுத்துகிறவங்களுக்கு தான் வரும். பயன்படுத்தாதவங்களுக்கு நன்றி உணர்வு வராது. பயன்படுத்த தெரியாதவங்களுக்கு, பயன்படுத்தணும் அப்படிங்கிற பொறுப்பு உணர்வு இல்லாதவங்களுக்கு, அதை பற்றி உணராதவங்களுக்கு அந்த நன்றி உணர்வு வராது.
இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்ட அனைத்து உயிர்களும், நுண்ணுயிரிலிருந்து மிகப்பெரிய உயிர்கள் மனிதன் வரைக்கும் எல்லாமே ஒன்றுக்கொன்று கொடுத்து வாங்கக்கூடிய தன்மையில் இருக்கு. ஒன்றை ஒன்று, ஒன்றின் தேவையை இன்னொன்று நிறைவு பண்ணும் வகையில் தான் இருக்கு. குடும்பத்தில் கணவன் மனைவி குழந்தைங்க இவங்கெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் இட்டு நிரப்புறவங்களா இருக்காங்க, தேவைகளை பூர்த்தி பண்ணுறவங்களா இருக்காங்க. அந்த புரிதல் வந்துருச்சுன்னா நம்முடைய தேவைக்காகத்தான் நம்ம இணைஞ்சு வாழ்கிறோம், நம்மளுடைய தேவைகள் முழுமையாக பூர்த்தி செய்கிறதுக்கு ஒரு கூட்டு வாழ்க்கை அவசியம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்துக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், பிற உயிர்கள் மேலேயும் பிற மனிதர்கள் மேலேயும் பிற பொருள்கள் மேலேயும் கூட நன்றியோடு இருப்பான். அப்போ அந்த நன்றி உணர்ச்சி அவனுடைய வாழ்க்கையை மிக எளிமையாகவும் இனிமையாகவும் நடத்துறதுக்கு உதவியாக இருக்கும். இதை வார்த்தைகளாக சொல்ல தேவையில்லை. வார்த்தைகளை ஒரு மனப்பாடம் பண்ணிய விஷயத்த சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறது நல்ல பலனை கொடுக்காது. ஆனால் அந்த உணர்வாக மாறும்போது அது வெளிப்படும், அது மிக சிறப்பாக வெளிப்படும், அற்புதமாக அது தன்னுடைய பணியை செய்யும். ரெண்டாவது, நம்முடைய கடமை அப்படிங்கிறதும் அந்த நன்றி உணர்வை வெளிப்படுத்துவது தான். நமக்குள்ள இருக்கிற அது காலால் வாங்கினதை தலையால் கொடுக்குற தென்னை மரத்தை பற்றி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நமக்கு கிடைத்த அந்த மகிழ்ச்சியை மற்றவங்களுக்கும் கிடைக்கணும். அந்த எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது தான் நம்மளுடைய மகிழ்ச்சியை நிலையாக வச்சுருக்கோம் அப்படிங்கிறத அந்த புரிதல் இருக்குல்ல, அந்த பகிர்தல் அந்த கூட்டு வாழ்க்கைக்கான அடிப்படையாக இருக்கணும் அந்த நன்றி உணர்வு. உண்மை என்பது என்னன்னா, இதெல்லாம் செய்கிறது நமக்குள்ள இருக்கிற இந்த உயிர் மூல ஆற்றல் தான் அப்படிங்கிறது புரிய வரும். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அந்த உண்மை இருக்கு. இது தனிப்பட்ட விஷயம் கிடையாது, ஆற்றலை வச்சு செய்யலை, முழுமையான அந்த இறையாற்றல் படைப்பாற்றல் நமக்குள்ள இருந்து செயல்படுது அப்படிங்கிறத உணர்வது தான் உண்மை. அந்த படைப்பாற்றல் உண்மையாக இருக்கணும். படைப்பாற்றலில் நம்ம புரிஞ்சுக்கிட்ட விஷயத்த, நமக்கு தெளிவாக இருக்கிற விஷயத்த மறைப்பு இல்லாமல் மற்றவங்களுக்கு சொல்லணும். தவறான அடையாளம் காட்டக்கூடாது. இருக்கிறதுல மிக மோசமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு நல்ல விஷயத்தை மறைக்கிறது, கெட்ட விஷயத்தை சொல்றது.
இதை சில பேர் வந்து வியாபார தர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்படி கிடையாது. வியாபாரங்கிறது வேற. அது வியாபாரிக்கிறவ வந்து சேகரித்து வச்சு கொடுத்து மற்றவங்க சமூகத்துக்கு உதவியாக இருக்கிறவன், இங்கே சுரண்டி சாப்பிட்றவன். விவசாயிங்கிறவன் நிலத்திலிருந்து அதை ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை முறையாக மாற்றுறவன். அங்கெல்லாம் விஷத்தை போடுறவன் கிடையாது. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்ம இந்த மருத்துவர்களோட கடமை என்னென்னா, எப்படி எல்லா உயிர்களோடையும் இணைஞ்சு மகிழ்ச்சியாக வாழ்றது, எப்படி தன்னுடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கிறது. ஆரோக்கியம்ங்கிறது வேற, நோய் நீங்குதல்ங்கிறது வேற. ஆரோக்கியத்தை கொடுக்கறது தான் மருத்துவனுடைய வேலை. நோய் வந்து அடிப்படையிலே நமக்கு நன்மை செய்கிறதுக்காக வரக்கூடிய இயற்கையோட இறைவனோட அற்புதமான ஒரு செயல். அதை நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டோம்னா, அது தெரிந்து நம்ம பாடம் கற்றுக்கிட்டோம்னா, அந்த நோய் வந்து நமக்கு நன்மையை செஞ்சுட்டு அழகாக விலகி போகும். இதை புரிய வைக்கிறது தான் வந்து மருத்துவரோட வேலை. மருத்துவருங்கிறது வந்து ஒரு சேருக்கு பின்னாடி உட்காந்துக்கிட்டு கொடுக்குற ரிப்போர்ட்டை பார்த்து தலைகளை பார்த்துட்டு எழுதி கொடுக்குற ஆள் கிடையாது. அவன் பேசணும். ஒவ்வொரு தன்னை தேடி வந்திருக்க துயரர்கள் ஒவ்வொருத்தர்ட்டையும் அவங்களுடைய துயரம் வந்து நீங்குவதற்கான வழிமுறைகளை சொல்லணும், வாழ்க்கை முறைகளை சொல்லணும். தன்னால் ஒருத்தரோட துன்பத்தை புரிஞ்சுக்கிற முடியலைன்னா வேறு சிறப்பான ஆட்கள்கிட்ட போகிறதுக்கு அவங்கள தூண்டணும். நான் முன்னாடி என்னுடைய கிளினிக்கில் எழுதி வச்சுருப்பேன், ஒரு 3 நாட்களுக்குள்ள 3 சிட்டிங் சொல்கிறாங்க, 3 முறை சந்திக்கும் போது ஒரு துயரோட உண்மையான பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிற முடியாத மருத்துவர் பயனில்லாதவர். அவர்கிட்ட மருத்துவம் எடுத்துக்கிறது அந்த துயர்களுக்கு நன்மை செய்யாது. முதல் அந்த துன்பத்தை காரணமாக தெரிஞ்சிருக்கணும். அதை தீர்க்கிறதுக்கான முறைகளை சொல்லி அதுக்கு வழிகாட்டுறதுக்கு பல முறை கூட வரலாம். ஆனால் என்ன காரணம்னே தெரியாமல் தன்னால் முடியாதுன்னு தெரிஞ்சும் வருஷம் பூரா பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கிறது வந்து 2 பேருக்குமே கெடுதி. 2 பேருக்குமே மனதில் இயல்பான ஒரு மகிழ்ச்சியை தராது. முதல் வந்து ஒருத்தர் வர்றாங்கன்னா அவங்களுக்கு அந்த துன்பத்துக்கான காரணத்தை விளக்கி சொல்கிறதும் அது சரியான வழிகாட்டுறதும் தான் மருத்துவரோட வேலை. இதெல்லாம் செஞ்சால்தான் அந்த உண்மையாக இருக்குங்கிறது அர்த்தம். இது வந்து மருத்துவங்கிறது நிலையில நான் அதை சொல்கிறேன். ஒவ்வொரு துறையிலையும் அப்படிதான். ஒவ்வொரு துறையிலையும் தன்னுடைய வேலைகளை மிக சரியாக செய்கிறது தான் அந்த உண்மையாக இருக்கிறதுன்னு அர்த்தம். ஒரு நிமிடம் அமைதியாக கண்களை மூடி கொடுக்குற வாங்குற தன்மையில் இருங்க. மென்மையாக இருக்கையை வச்சுக்கோங்க, கவனிங்க. துவங்குவோம்.
நன்றி நண்பர்களே. இன்றைய இரையாற்றல் பகிர்தலில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. மகிழ்ச்சி. நாளை சந்திப்போம்.